Hello friends, welcome to Arasi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் தூய மல்லி அரிசின்னு முதல் தடவையாக வாங்கியிருக்கேன். நம்ம சாதாரண வீட்டு அரிசி மாதிரி தான் இருக்குது. இப்போ நம்ம இந்த அரை கிலோ அரிசியும் அப்படியே நம்ம டிஃபனுக்கு போட்டுக்கலாம். எப்பயுமே இந்த ஆழாக்கால ரெண்டரைக்கு மேலே கொஞ்சம் கூட வரும். இப்போ நான் ஃபுல்லாகவே போட்டுக்கிறேன். இப்போ நம்ம இது கூட வந்து ஒரு டம்ளர் பச்சை அரிசி போட்டுக்கலாம். அவ்வளோதான். நம்மளோட வெந்தயம் ஒரு ஸ்பூன், உளுந்து போடும்போது காட்டுறோம். தூய மல்லி அரிசியும் ரேஷன் பச்சை அரிசியும் சேர்ந்து அரைச்சி வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட அதுவும் பச்சரிசி ரெண்டு டம்ளர் போட்டிருக்கேன். முக்கால் டம்ளர் உளுந்து போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை புளிக்க வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தூய மல்லி அரிசியும் ரேஷன் பச்சை அரிசியும் வச்சு மாவு அரைச்சி வச்சுருக்கோம். நல்லா பொங்கிடுச்சு. இப்போ நம்ம கலந்து ரெண்டு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். இப்படி ரெண்டு பாத்திரத்தில் எடுத்து பிரித்து வச்சுருவேன். இட்லி தோசை எதனாலும் மாற்றி மாற்றி ஊற்றிக்கலாம். தூய மல்லி அரிசி ரேஷன் அரிசி அரைச்சி வச்சேன். இப்போ நல்ல பதமாக இருக்குது. இப்போ இட்லி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இட்லி தட்டில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். தூய மல்லி இட்லி நம்ம செஞ்சாச்சு. இப்போ வாங்க எடுத்துக்கலாம். இந்த தூய மல்லி அரிசி இட்லிக்கு நான் கொத்தமல்லி சட்னியும் கொஞ்சம் சாம்பாரும் வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், தூய மல்லி அரிசியில் நான் வந்து பன் தோசை ஊற்றிருக்கேன். நல்லா வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் கேரட்டும் கருவேப்பிலை கொத்தமல்லி வெங்காயம் தான் போட்டிருக்கேன். இப்போ நம்ம எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஊற்றிக்கலாம். தூய மல்லி அரிசியும் ரேஷன் அரிசியும் சேர்ந்து அழகான பன் தோசை நல்லா சூப்பராக வந்திருக்கு. சுடுது, தொட முடியல. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். அடுத்தது ஊற்றிருக்கிறேன் பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக நல்லா இருக்குது. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட பன் தோசை சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ரெண்டரை ஆழாக்கு அரை கிலோ அரிசி, அதாவது தூயமல்லி அரிசியும் ரேஷன் அரிசியும் ரெண்டு டம்ளரும் போட்டு சேர்த்து அரைச்சேன். நல்லா வந்திருக்கு. நீங்களும் இதே அளவில் போட்டு பாருங்கள். உளுந்து வந்து நான் முக்கால் டம்ளருக்கும் கம்மியாக எடுத்துக்கிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குழிப்பணியாரம் ஊற்றிக்கிறதுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, இஞ்சி, பச்சை மிளகாய், பெருஞ்சீரகம், கேரட்டு, வெங்காயம், குடமிளகாய் இதெல்லாம் நம்ம வதக்கிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கேரட்டு, குடமிளகாலாம் வெங்காயம்லாம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மாவில் ஊற்றிக்கலாம். இது வந்து தூயமல்லி அரிசி மாவு தான். நான் அரைச்சிருக்கேன், ரெண்டு நாள் ஆயிடுச்சு. இப்போ கல் சுற்றுச்சு. இப்போ நம்ம பணியாரம் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எப்போ பார்த்தாலும் பணியாரம் ஊற்றுறேன்னு நினைக்க வேணாம். ஒரு மாவு அரைச்சா அதில் பணியாரம் இல்லாமல் இருக்காது. எங்கள் வீட்டில் வார வாரம் பணியாரம் தான் ஆசைப்படுவாங்க எல்லோரும். மூடி வச்சுக்கலாம். இப்போ பணியாரத்தை நம்ம திருப்பிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எப்பயும் போல தான் ரேஷன் அரிசி கலந்துருக்கேன் இதில். பச்சரிசி, ரேஷன் பச்சரிசி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பணியாரம் வெந்துக்குச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அடுத்த இடு தூய மல்லி அரிசியில் ரேஷன் அரிசியும் பச்சரிசியும் சேர்ந்து கலந்து குழி பணியாரம் செஞ்சாச்சு. இப்போ குடமிளகாய் வெங்காயத்தாள் சட்னி. இப்போ நம்ம சாப்பிட்டுக்கலாம் வாங்க.